வீட்டுக்கு வீடு குக்கர், தவா ஓட்டு வேட்டைக்கு தயாராகுது திராவிட முன்னேற்ற கழகம். வரும் சட்டசபை தேர்தலில் ஒவ்வொரு ஓட்டுச்சாவடியிலும் தலா ஐநூறு ஓட்டுகள் கட்டாயம் வாங்குவதை உறுதி செய்ய பெண்களுக்கு குக்கர், தவா உள்ளிட்ட பரிசுகளை தொடர்ந்து வழங்குமாறு கட்சியினருக்கு திமுக நிர்வாகிகள் அறிவுறுத்தி உள்ளனர். இதுகுறித்து அக்கட்சி வட்டாரங்கள் கூறியதாவது: வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் திமுக திட்டமிட்டுள்ளது. அதற்கான பணிகளை முழுவீச்சில் துவங்கியுள்ளது. தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டசபை தொகுதிகளிலும் அறுபத்தி எட்டாயிரம் ஓட்டுச்சாவடிகள் எனும் பூத்துகள் உள்ளன. தொகுதிக்கு சராசரியாக இருநூத்தி தொண்ணூறு முதல் முன்னூறு பூத்துகள் உள்ளன. ஒரு பூத்திற்கு எழுநூத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் உள்ளனர். சட்டசபை தொகுதிக்கு உட்பட ஒவ்வொரு பூத்திலும் கட்சிக்கு ஐநூறு ஓட்டுகள் கட்டாயம் கிடைத்தால் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் ஓட்டுகள் உறுதியாக கிடைக்கும். இன்னும் கூடுதலாக இருபதாயிரம் ஓட்டுகள் வாங்கிவிட்டால் வெற்றி பெற்று விடலாம். பெண்கள் ஓட்டுகளை மாற்றி போட மாட்டார்கள். எனவே இந்த கணக்கை மனதில் வைத்து சட்டசபை தேர்தல் வரும் வரை ஒவ்வொரு பூத்திலும் ஐநூறு வாக்காளர்களுக்கு குக்கர், தவா, ஹாட் பாக்ஸ் என சமையலுக்கு பயன்படும் பொருட்களை பரிசாக தொடர்ந்து வழங்குமாறு கட்சியினரை மூத்த தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அமைச்சர் உதயநிதி தொகுதியான சென்னை திருவல்லிக்கேணியில் நேற்று ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு பாத்திரங்கள் பரிசாக வழங்கப்பட்டன. வரும் ஒன்றாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாள், ஜூன் மூன்றில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த நாளில் பூத் வாரியாக வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த வட்டாரங்கள் கூறின.